அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஜாதகம் சாதகமே நிகழ்ச்சியில் இன்னைக்கு நாம் ஒரு ஜாதகம் பார்க்க போகிறோம். டிஸ்பிளேல போட்டிருக்கேன், டேட் ஆஃப் பர்த் டைமும் நம்ம வந்து போட்டிருக்கோம். இது வந்து ஒரு முக்கியமான ஒருத்தருடைய ஜாதகம். அவங்க கேள்வி ஒன்றே ஒன்று தான். அதாவது இது வந்து ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். இந்த பெண்ணினுடைய தகப்பனார் எனக்கு அனுப்பியிருக்கார். என் பெண்ணுக்கு திருமணம் இந்த 2025 நடக்குமா நடக்காதா? அவருடைய கேள்வி ரொம்ப ரொம்ப எளிதானது. ஸோ நம்ம வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். அஸ்மத் குருப்பிய நமஹ, அஸ்மத் பரமகுருப்பிய நமஹ, அஸ்மத் சர்வகுருப்பிய நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீ பாதுகாம்பூஜியாமி. பெருங்குளம் குப்பு ஜோசியர் திருவடிகளே சரணம். இந்த பெண்ணினுடைய பிறந்த தேதி அப்படின்னு எடுத்தோம்னா 25 பிப்ரவரி 1999 காலையில் 11 மணிக்கு பிறந்திருக்காங்க. ஸோ பிறந்த ஊர் அப்படின்னு எடுத்தோம்னா இவங்க சிதம்பரம் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்திருக்காங்க. முதல்ல இவங்க பிறந்த விவரங்களை நாம் பார்த்துடலாம். இவங்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா அதன் பிறகு நம்ம பலன்களுக்கு நாம் போயிடலாம். இவங்க பிறந்தது மாசி மாதம், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, மேஷ லக்னம். லக்ன பாதசார நட்சத்திரம் கிருத்திகை 1ஆம் பாதம். ஸோ இப்போ இவங்களுக்கு குரு தசையில சந்திர புத்தி நடந்துட்டு இருக்கு. குரு பகவான் 12ஆம் இடத்துல ஆட்சியாக அமர்ந்து சனியினுடைய சாரம் வாங்கி நவாம்சத்துல கன்னியில உட்கார்ந்துருக்கார். ஸோ அஷ்டவர்க்கம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இவங்களுக்கு அதாவது 12ஆம் இடத்துல 16 பரல்கள் இருக்கு. குடும்பஸ்தானத்துல 19 பரல்கள் இருக்கு. இது வந்து ஒரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா குடும்பஸ்தானம்ங்கிறது நம்ம திருமணம் சம்பந்தமான விஷயத்துக்கு ரொம்ப முக்கியமாக நம்ம அனலைஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு இருக்கு. பார்க்கலாம் அடுத்தடுத்த விஷயங்கள்ல. ஸோ அடுத்தது ஏதாவது ஒரு கிரகங்கள் வர்க்கோத்தமமாயிருக்கா, அதாவது ரொம்ப வர்க்கோத்தமமாயிருக்கா, பலமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எந்த கிரகமும் நமக்கு வர்க்கோத்தமம் இல்லை. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா லக்னத்தில் சனி நீசம், லக்னாதிபதி செவ்வாய் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்க, லக்னத்தை பார்க்குறார். 12ஆம் இடத்துல குரு ஆட்சி, சுக்கிரன் உச்சம். ஸோ 12ஆம் இடம் ரொம்ப ஸ்தான பலம்ங்கிறது ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. அடுத்தடுத்த விஷயங்கள் பார்க்கலாம். ஏன்னா அந்த தசாநாதன் உச்சமாக இருக்கார். ரைட். அடுத்து மெயினாக பார்க்குறோம். மெயினாக வந்து இந்த தசாம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். தசாம்ச லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா மகர லக்னம், லக்னத்தில் குரு நீசமாக அமர்ந்திருக்கார்.
ஸோ லக்னாதிபதி சனி தசாம்சத்தில் 5ஆம் இடத்துல இருக்கார். D60 ஷஷ்டியாம்சம் அதை எடுத்துட்டோம் அப்படின்னா கும்ப லக்னம், லக்னாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கார், லக்னத்திலேயே சூரியன் இருக்கார். துவாதசாம்சம் எடுத்துட்டோம் அப்படின்னா, ஏன்னா அது பெற்றோர்களை சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா, அது வந்து எடுத்துக்கும் போது நமக்கு மீன லக்னம், லக்னாதிபதி 4ஆம் இடத்துல ஒரு கிரக கூட்டணியோட நமக்கு அமர்ந்திருக்கார். ஸோ இது மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கும்போது இப்போ இவங்களுக்கு வந்து இந்த வருஷம் நமக்கு மேரேஜ் நடக்குமா அப்படின்னு சொல்லி நாம் வந்து பார்க்குறோம். விதி மதி கதி அப்படி இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ மேஷ லக்னம் விதி, மதி அப்படிங்கிறது அவங்க பிறந்த ராசி மிதுன ராசி, கதி அப்படிங்கிறது அவங்க பிறந்த மாசம் மாசி மாதம், அதாவது கும்ப மாசத்துல அவங்க பிறந்திருக்காங்க. ஸோ இந்த மூணு ரீதியிலுமே நம்ம வந்து பார்க்கும்போது குரு நமக்கு சம்பந்தப்படுறார். ஏன்னா இப்போ மிதுனத்துக்கு குரு வரப்போறார். அப்போ அப்படி பார்க்கும்போது லக்னத்துக்கு 7ஆம் இடத்தையும் நமக்கு குரு பார்ப்பார், ராசிக்கு குரு வந்துடுறார், சூரியனை குரு பார்ப்பார், கோச்சார சூரியனை குரு பார்ப்பார். அப்போ நமக்கு இது ஒரு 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 சுபகாரியங்கள் நடக்கும். திருமணம்ங்கிறது இல்லை, ஒரு சுபகாரியம் அப்படிங்கிறது நமக்கு நடப்பதற்கான வாய்ப்பு. ஏன்னா நம்ம இப்போ ஆனாவுன்னா நம்ம வந்து குரு பலன் இருக்கா வியாழன் இருக்கான்னு தானே பார்க்குறோம், ரைட். இப்போ ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு திருமணம் ஏன் தடைபடுது? ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த இது வந்தோம்னா நமக்கு 26 வயது அவங்களுக்கு பூர்த்தி ஆகுது இந்த மாசி மாதம் வந்ததுன்னா. ஸோ ஒரு பெண்கள் அப்படிங்கும்போது நம்முடைய ஒரு அபிப்பிராயம் என்ன அப்படின்னா, பெண்கள் அப்படின்னா 25 வயதுக்குள்ளே திருமணம் பண்ணிடணும், ஆண்கள் அப்படின்னா 27 வயதுக்குள்ளே திருமணம் பண்ணிடணும். அதுதான், அது எந்த தோஷங்கள் இருந்தாலும் பரவாயில்ல. நான் இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன் இந்த நிகழ்ச்சி மூலமாக, முக்கியமான ஒரு விஷயம். தோஷங்கள் இருக்குங்கிறதுக்காக கல்யாணத்தை ஒத்தி போடாதீங்க. அது நம்ம பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுவோம். இந்த தோஷங்கள் இருக்கு. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், ராகு கேது தோஷம், அதாவது இப்போ நம்ம களத்திர தோஷம்னு சொல்கிறோம், ராகு கேது தோஷம்னு சொல்கிறோம், நாகதோஷம் சொல்கிறோம், இது மாங்கல்ய தோஷம்னு சொல்கிறோம். ஒரு பையனுக்கு மாங்கல்ய தோஷம் இருக்குன்னு ஒருத்தர் சொல்லியிருக்கார், ரொம்ப நல்லது. செவ்வாய் தோஷம், பித்துர் தோஷம், இதெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இருந்ததா இல்லையா? நம்ம அப்பா அம்மா காலத்துல இதெல்லாம் இருந்ததா இல்லையா? அப்போ அந்த தோஷங்கள் இருக்கு அப்படின்னா அந்த தோஷங்களுக்கு ஒரு பிராயச்சித்தம்னு கண்டிப்பா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தோஷங்கள் இருக்கு, அதனால நீங்க 40 வயது வரைக்கும் கல்யாணம் பண்ணாதீங்க அப்படின்லாம் வந்து எதுலேயும் நமக்கு சொல்லப்படவே இல்லை. ஸோ திருமணம் அப்படிங்கிறது 27 வயது ஆணுக்கு, 25 வயது பெண்ணுக்கு, அதை தாண்டி நம்ம கொண்டு போகிறது அந்த அளவுக்கு சரியாக வரும். சரி, நம்ம பேக் டு பாயிண்ட் நம்ம இங்கே வந்துடலாம். இப்போ அந்த பெண்ணுக்கு குரு தசையில சந்திர புத்தி நடந்துட்டு இருக்கு, சனி அந்தரம் நடந்துட்டு இருக்கு. நம்ம ஜாதகம் பார்க்கும்போது அந்த புதன் அந்தரம் நமக்கு ஸ்டார்ட் ஆயிருது. குரு தசையில சந்திர புத்தி எடுத்துட்டோம்னா நமக்கு அடுத்த வருஷம் ஜூலை 19 வரைக்கும் இருக்கு. குரு தசை 2028 நவம்பர் 17 நமக்கு முடியுது. ரைட். இப்போ பார்த்தோம்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்க, செவ்வாய் தோஷம் லக்னத்துக்கு 7 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று சொல்லப்பட்டாலும் இந்த பாப்பா மேஷ லக்னத்துல பிறந்திருக்கா, அதனால தோஷம் நிவர்த்தி ஆகிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த செவ்வாயை சனி பார்த்துடுற, லக்னத்துல இருக்கக்கூடிய சனி பார்த்துடுறார். எந்த செவ்வாய் தோஷம் இருந்தாலும் அந்த செவ்வாய் குரு சனி ராகு கேது இவர்களுடன் கூடியிருந்தாலும் அல்லது இவர்களால் பார்க்கப்பட்டாலும் செவ்வாய் தோஷத்திற்கு பரிகாரமாகும்னு பிரமாணம் இருக்கு. அப்ப இந்த பாப்பாவுக்கு இந்த வருஷம் கல்யாணம் முடிஞ்சிரும், கல்யாண வேலை வந்தாச்சு. வரக்கூடிய பையன் ஒரே பையனா இருக்க மாட்டான், கூட பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பான், நல்ல வேலைக்கு போவான், சொந்த வீடு மண் மனை வாசலோடு இருக்கக்கூடிய ஒரு பையனா வருவான். இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் முடி உதிரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அதனால அதிகமாக உடம்புல வெப்பம் தங்குவிடக்கூடாது. அந்த முடியை வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். பார்க்கறதுக்கு ஆண் தன்மை அதிகமாக இருக்கும், ஆண் மாதிரியே இருப்பான். பிறப்புல பெண்ணாக இருந்தாலும் ஆண் தன்மை அதிகமாக இருக்கும். இப்போ முன்கோபம், பிடிவாதம் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு காட்டுறது. அது மாதிரி இந்த பாப்பாவுக்கு சொந்த வீடு மண் மனை நிச்சயமான முறையில் உண்டு. பிறந்த வீட்லேயும் உண்டு, போகிற இடத்துலையும் உண்டு. ஆண் வாரிசு இந்த பாப்பாவுக்கு உண்டு. இவளுடைய ஜாதகத்தை பொறுத்த மட்டில் இந்த வருஷம் நமக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும், எந்த விதமான சிக்கல்களும் இல்லை. இந்த வருஷம் கண்டிப்பாக மேரேஜ் முடிஞ்சிடும். நாம் இந்த பாப்பாவுக்கு வந்து என்ன பரிகாரம் சொன்னோம் அப்படின்னா, செவ்வாய் சனி பார்வை இருக்கிறதுனால ஒரு திலஹோமம் பண்ண சொல்லியிருந்தோம் ஒன்று. ரெண்டாவது, திருமணத்துக்குன்னு சொல்லி ஒரு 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 ஆபரணம், அதாவது ஒரு ஒரு அம்மனுடைய ஒரு ஏதாவது ஒரு ஆபரணமோ இல்லை அப்படின்னா 1008 ஆவர்த்தி காயத்ரி ஹோமமோ நம்ம வீட்டில் பண்ண சொன்னோம். ஸோ கண்டிப்பாக என்னை பொறுத்தவரை நிச்சயமாக அந்த பாப்பாவுக்கு மேரேஜ் ஆயிடும். இதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்துக்கும் பலன் பார்க்கணும் இல்லை பலன் கேட்கணும் அப்படின்னா கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், இமெயில் பண்ணுங்கள். சப்போஸ் என்னோடய நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னா தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக இது கட்டண சேவை, இலவச சேவை கிடையாது. இலவச சேவை கிடையாது, கண்டிப்பாக கட்டண சேவை.
நமக்கு இந்த இப்போ நிறைய பேருக்கு நம்ம இந்த 2025ஆம் ஆண்டுக்கான பலன்கள் நம்ம சொல்ல ஆரம்பிச்சாச்சு. யாரெல்லாம் அனுப்பியிருந்தாங்களோ அவங்களுக்கு நம்ம ரிப்ளை பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ உங்களுடைய ஜாதகம் நீங்கள் அனுப்பினா அதிகபட்சம் ஒரு 7 நாள்லேருந்து, அதாவது ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளாக நான் உங்களுக்கு MP3 ஃபார்மேட்டில் நான் வந்து அனுப்பிடுவேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.